அதிமுக கூட்டணி இல்லை என்றான். சசிகலாவின் காலில் ஊர்ந்து விழுந்தான். இப்பொழுது அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறான். விழுந்து விட்டு சொல்லுகிறான், அந்த காலை விட இந்த கால் நல்லது என்கிறான். அதிமுக தொண்டன் கேட்கிறான், நக்குவதற்கா என்று கேட்கிறான். அதிமுக தொண்டனை கேட்கிறான், அந்த கால் இந்த கால் என்று சொல்லுகிறாயே, டே நாயே, சொந்த காலில் எப்பொழுது நிற்பாய் என்று அவன் கேட்கிறான். நீ அரசாங்கத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் எழுதி தருவதைத்தான் நீ வாசிக்க வேண்டும். நீ விரும்பியது போல பேச முடியாது. ஆளுநருக்கு சொல்லுகிறேன், போடுகிற சோற்றை தின்றுவிட்டு உறங்கு. நீ ஒரு போட்டி முதலமைச்சராக போடுகிற நாடகம் எடுபடாது. நீ நடத்தலாம் என்று பார்க்கிறாய். ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தில் வாழை இலை போட்டு சோறு பரிமாறி கூட்டும் குழம்பும் வைத்து பிசைந்து சாப்பிடுவது நம்முடைய பண்பாடு. அதை வலித்து தின்னுகிறவன் தமிழன் என்று ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னான் தர்மேந்திர பிரதான். வறண்ட வயலை போல உடம்பு பாலம் பாலமாக வெடிக்க, உடம்பிலிருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக, நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் அன்னை தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்தி வீழ்க என்று மூறி முழங்கி முடிந்து போனான் Keezhapalur Chinnasamy. Hindi is a symbol of North. Hindi is a symbol of disintegration. Hindi is a symbol of discrimination. Hindi ஆதிக்கத்தின் சின்னம், இந்தி மதத்தின் சின்னம், இந்தி மனு தர்மத்தின் சின்னம், இந்தி டெல்லியின் சின்னம், இந்தி வடக்கின் சின்னம், இந்தி அநீதியின் சின்னம். இந்தியா சைனா யுத்தம், நேரு பேசுகிறார், சைனா நம்மை கபலீகரம் செய்ய துடிக்கிறது, சைனாவினுடைய தாக்குதலை எதிர்கொள்ள நாம் தயாராக வேண்டும். தெற்கு திசையில் ஒரு குரல் திராவிட நாடு என்று கேட்கிறார்கள். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணா. அறிஞர் அண்ணாவிடம் கேட்டுக்கொள்கிறேன், அண்ணா பிளீஸ் ரீகன்சிடர், உங்கள் கோரிக்கையை நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது, யாரிடத்தில் பிரிவினை கேட்பது தம்பி, நேருவிடத்திலா சீனாவிடத்திலா? ஆகவே திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன், கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னும் இருக்கின்றன என்றார் அண்ணா. எங்களுடைய உயிர் கொள்கை திராவிட நாட்டு கொள்கையை உன்னுடைய தேசத்திற்காக விட்டு தந்தவர்கள் நாங்கள், எங்களை நீ தேச விரோதி என்று சித்தரிக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தே நாளில் சிந்தித்து சந்தித்து பகை முடித்த அன்னை இந்திரா கேட்டார், நான் கையறுவு நிலையில் நிற்கிறேன், கை பிசைந்து நிற்கிறேன், கையில் நிதி இல்லை, எப்படி பாகிஸ்தானை எதிர்கொள்வது, எனக்கு மாநிலங்கள் நிதி உதவி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது அன்னை தமிழ்நாட்டில் அன்னைக்கு ஆறு கோடி ரூபாயை யுத்த நிதியாக வழங்கிய தலைவர் இந்தியாவில் முதல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கலைஞர். இப்ப எங்களை தேச விரோதியா சித்தரிக்கணும்னு பார்க்கிறான். இந்த கண்ணன் ஸ்டாலின் எட்டி இருக்கிற உயரம் என்னாலே அளந்து பார்க்கவும் முடியவில்லை, அண்ணாந்து பார்க்கவும் முடியவில்லை. இந்திய துணைக்கண்டத்தில் இன்றைக்கு அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் சொன்னதைப் போல கொள்கை வழி அரசியலை அவர் சரியாக செய்கிறார். கடந்த காலத்தில் பத்தாண்டு காலத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் கொள்கை வழி அரசியலை செய்யவில்லை, செய்ய முடியவில்லை, இப்போது முடியவில்லை. அதனால் தான் வீட்டுக்கு வா என்று அழைத்து உதைக்கிறார்கள். தேடி வந்து உதைப்பார்கள். இவன் இன்னொருவனுடைய வீட்டிலே போய் உதவி வாங்கி கொண்டு வருகிறான். என்ன பேசினீர்கள் என்று கேட்டால் எதுவும் பேசவில்லை என்கிறார். பிறகு கூட்டணி வந்திருக்கிறது என்று கேட்டால் நான் பேசவில்லை, அவர்களே பேசி முடித்து விட்டார்கள் என்கிறார். இப்படி ஒரு சோற்றால் அடித்த பிண்டம் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவனாக இருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொள்கை அரசியலை செய்கிறார். நாற்பத்தி மூன்று லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய நிதி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை விடுவியுங்கள் என்று அண்ணன் ஸ்டாலின் கேட்கிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என் பாசத்திற்குரிய தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வீட்டிற்கு அழைத்து சென்று இந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயன்பட வேண்டிய தொகை விடுவித்து தாருங்கள் என்று அவர் விண்ணப்பிக்கிறார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தியை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டால் நிதியை விடுவிக்கிறேன் என்று இந்த நாட்டில் தான் தோன்றித்தனமாய் தான் அடித்த மூப்பாய் இந்தியாவின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளிக்கிறார். சரி, வீட்டில் தான் இப்படி பதில் சொன்னாய் என்றால் நீ நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபத்தில் சந்தை அல்ல, சாவடி அல்ல, சத்திரம் அல்ல, சந்து பந்துகளில் நின்று கொண்டல்ல, நாடாளுமன்றத்திற்கு பேரே ஹவுஸ். நீ ஹவுஸில் நின்று கொண்டு சொல்லுகிறாய் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டுமானால் இந்தியை கற்கத்தான் வேண்டும் தமிழ்நாடு என்று சொன்னது மட்டுமல்ல, தம்பி குமரி பிரபாகரன் கோடிட்டு காட்டியதைப் போல Tamil Nadu people uncivilised people, Tamil Nadu undemocratic country. யார் பேசுவது? இந்தியாவின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர். நாங்கள் அன்சிவிலைஸ்டு பீப்புளா? நீ எங்களையா அன்டெமோக்ராட்டிக் என்றாய். நாங்கள் குடவோலை மூலம் வாக்களித்தவர்கள், ஜனநாயகத்திற்கு அகரம் எழுதியவர்கள் நாங்கள். நீ எங்களை அன்சிவிலைஸ்ட் என்று நாடாளுமன்றத்தில் சொன்னாய். நான் அண்ணன் விடுதலை ராஜேந்திரனுக்கும் அமைச்சர் சேகர்பாபுவுக்கும் சொல்லுவேன், ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தில் வாழை இலை போட்டு சோறு பரிமாறி கூட்டும் குழம்பும் வைத்து பிசைந்து சாப்பிடுவது நம்முடைய பண்பாடு, அதை வலித்து தின்னுகிறவன் தமிழன் என்று ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னான் தர்மேந்திர பிரதான். இதே தர்மேந்திர பிரதான் தான் வரலாற்று சிறப்பு மிகுந்த பூரி ஜெகநாதர் கோவில் சாவி ஒரு தமிழன் கையில் சிக்கிக் கொண்டதென்று தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னவன் இந்த தர்மேந்திர பிரதான் தான். அவர் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை விடுவிக்க விடுமானால் நீங்கள் இந்தி படிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அவருக்கு எங்கள் வரலாறு தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னை ராஜதானியினுடைய பிரைம் மினிஸ்டர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி நூத்தி இருபத்தி ஐந்து பள்ளிகளில் இந்தி கட்டாயம் என்றார். நாக்குக்குள் நுழையாத நம்மாழ்வார் பாசுரத்தை நாடெல்லாம் ஓதியவன், நாளெல்லாம் ஓதியவன். இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் கல்கத்தாவின் கவர்னர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. கவர்னராக இருக்கிற பொழுது அவருக்கு தங்கத்தாலான ஒரு கைத்தடி இன்றைக்கு அவருக்கு பரிசாக கொடுத்தார்கள். தங்கத்தாலான கைத்தடி. கவர்னர் பதவி முடிந்தவுடனே அவர் கவர்னர் மாளிகை விட்டு விடைபெறுகிற பொழுது தனக்கு பரிசாக கிடைத்த தங்கத்தாலான கைத்தடியை கவர்னர் மாளிகையில் வைத்துவிட்டு வந்த நேர்மையாளன் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. இப்பொழுது நமக்கு ஒரு கவர்னர் இருக்கிறார். அரசு விழாக்களில் அவனுக்கு பல வழங்கப்படுகின்ற சம்சாக்களையே பாக்கெட்டில் எடுத்து போகிறவன் இப்பொழுது நமக்கு ஒரு கவர்னராக இருக்கிறார். அவன் தங்கத்தாலான கைத்தடியை வைத்து விட்டு வந்தார். அவர் இந்த நாட்டில் நூத்தி இருபத்தி ஐந்து அரசு பள்ளிகளில் இந்தி கட்டாயம் என்றார். தடி கொண்டு தலையில் அடித்ததைப் போல தந்தை பெரியார் துடித்தார். இடி வந்து இதயத்தில் விழுந்ததாக கண்கலங்கினார் அறிஞர் அண்ணா. இதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும், எதிர்த்து இயக்கம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் இயக்கம் நடத்துவதற்கு முன் வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இதே சென்னை வெஞ்சரையில் தாளமுத்துவின் நடராஜனும் சிறைச்சாலைக்குள்ளே செத்து மடிந்தார்கள். இரண்டாவது கட்ட மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கீழப்பழுவூரில் அவன் மகளுக்கு சூட்டிய பெயர் திராவிட செல்வி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஏழை தொண்டன், ஏதுமற்றவன். ஒரு சூரியோதயத்தில் காலை பொழுதில் அண்ணாவின் சிலைக்கருகே வந்து நின்று கங்காஜலத்தை எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதைப் போல தன்னுடைய தேகத்திற்கு தானே பெட்ரோலை விட்டு, தன்னுடைய தேகத்திற்கு தானே தீயை பற்ற வைத்து, பற்றி பிடித்த தீ ஜுவாலை விட்டு கொழுந்து விட்டு எரிய, முத்து பற்கள் வெடித்து சிதற, மோகனமுடி கருகி சுருள, வறண்ட வயலை போல உடம்பு பாளம் பாளமாக வெடிக்க, உடம்பிலிருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக, நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் அன்னை தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்தி வீழ்க என்று மூறி முழங்கி முடிந்து போனான் கீழப்பழுவூர் சின்னசாமி. விராலிமலையிலே சண்முகம், ஐயம்பாளையத்திலே ஆசிரியர் வீரப்பன், கோடம்பாக்கத்திலே சிவலிங்கம், கோயம்புத்தூரிலே ஆரோக்கியசாமி, நெல்லிக்குப்பத்திலே மஜீத், கீரனூரிலே முத்து, சத்தியமங்கலத்திலே முத்து, உயிரற்ற உடலோடு உடையார்பாளையத்திலே மரத்தில் தொங்கினான் வேலாயுதம், நஞ்சருந்தி செத்தான் மாயவரத்திலே சாரங்கபாணி. சிவகி மண்ணெல்லாம் வீரம் பேசும், மலரெல்லாம் தமிழாயினாரும், பெண்ணெல்லாம் புலியாய் சீரும் சிவகங்கை சீமையில் பிறந்து சிதம்பரத்திற்கு கலை தேடச் சென்ற மாணவன் ராஜேந்திரன். இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து சிதம்பரத்தில் நடந்த ஊர்வலத்தில் இளைஞர் துடிக்கின்றார். தமிழின் நிலை எண்ணி கிளைஞரடைகின்ற கேடுவரார். இங்கு விளையாட வேண்டாமே ஆள வந்தார், வாழ்வின் களை நீக்க கூவாய் கருங்குயிலே என்று அவன் கொள்கை முழக்கம் எழுப்பிக் கொண்டு வருகிறான். அவனுடைய சத்தம் திசைகளில் எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கிறது. காக்கி சட்டை அணிந்த ஒரு காண்டாமிருகம் அவனை சுடுவதற்கு துப்பாக்கி எடுத்து குறிபார்த்தான். அவன் அஞ்சவில்லை. சுடு சுடு, ஆசை தீரச் சுடு என்று சட்டை பொத்தானை கழற்றி மார்பை காட்டி கொடுத்து துப்பாக்கி குண்டை மார்பில் ஏந்தி மரித்து போனான் ஒரு மாணவன் ராஜேந்திரன். தர்மேந்திர பிரதானுக்கும் சொல்வேன், அவனை தாங்கிக் கொள்ளுகின்ற நாடாளும் பிரதமருக்கும் நாஞ்சில் சம்பத் புளியந்தோப்பில் நின்று சொல்லுவேன், மீண்டும் சின்னச்சாமிகள் உருவாவார்கள், எச்சரிக்கை. அண்ணா மூட்டி அனல் இன்னும் அணையவில்லை, அன்னை முலைப்பால் வீரம் இன்னும் எங்களில் குறையவில்லை. இன்னும் சொல்லுகிறேன், ஈரோட்டு வெடிமருந்தும் இன்னும் தீரவில்லை. ஈடாக இன்னொரு மொழி உலகத்தில் இல்லை. இது எந்த மன்றத்தில் விவாதிக்க தயார்? நீ ஏன் என்னை இந்தி படிக்க சொல்லுகிறாய்? இந்தி படித்தால் என்ன கிடைக்கும் என்று சொல். சொல்வாயா? நாங்கள் இந்தியை வெறுக்கிறோமா? இல்லையே. இந்தியை மறுக்கிறோமா? இல்லையே. இந்தி படித்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில் நிறைய பேர் இருக்கிறார். சில இடங்களில் போனால் இது தமிழ்நாட்டின் தலைநகர் தானா என்று எனக்கே சந்தேகம் வருகிறது. எங்கள் உணவகத்தில், எங்கள் கடையில், எங்கள் தொழிற்சாலையில், எங்கள் வயல்வெளிகளில், ஹாலோ பிரிட்ஜ் தொழிற்சாலையில், கன்னியாகுமரி வரைக்கும் இந்தி பேசுகிற தம்பிமார்கள் தான் இங்கே கூலிக்கு வேலை பார்க்கிறார்கள். அவர்களிடத்தில் பகை பாராட்டி இருக்கிறோமா? இல்லையே. நீ அதை கட்டாயப்படுத்துவது ஏன்? அதைத்தான் எங்களால் சிரித்துக் கொள்ள முடியவில்லை. இந்தி மீது எங்களுக்கு வெறுப்பில்லை. Hindi is a symbol of domination. Hindi is a symbol of Delhi. Hindi is a symbol of Manu Dharma. Hindi is a symbol of religion. Hindi is a symbol of North. Hindi is a symbol of disintegration. Hindi is a symbol of discrimination. Hindi ஆதிக்கத்தின் சின்னம், இந்தி மதத்தின் சின்னம், இந்தி மனு தர்மத்தின் சின்னம், இந்தி டெல்லியின் சின்னம், இந்தி வடக்கின் சின்னம், இந்தி அநீதியின் சின்னம், இந்தி பிரிவினையின் சின்னம். அதனால் எதிர்க்கிறோம். யார் நரேந்திர மோடி? அவருடைய மதர் டங் என்ன? அவருடைய மதர் லாங்குவேஜ் என்ன? குஜராத். குஜராத் குஜராத்தி மொழிதான் பிரதமரின் மொழி. அவர் ஐநா சபையிலும் இந்தியில் தான் பேசுகிறார், பாராளுமன்றத்திலும் இந்தியில் தான் பேசுகிறார். ஆனால் அவர் குஜராத்திக்காரர். அண்ணல் காந்திஜி தன்னுடைய சுயசரிதையை சிறையில் இருக்கும் பொழுது தன்னுடைய தாய்மொழியாகிய குஜராத்தி மொழியில் எழுதி கொண்டு வெளியே வந்தார். அதே குஜராத்தி நரேந்திர மோடி இந்தியில் தான் பேசுகிறார். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அவதார புருஷன், அதிமுகவுக்கும் அவன்தான் பொதுச் செயலாளர் அமித்ஷா, அவனும் குஜராத்தி, அவரும் இந்தியில் தான் பேசுகிறார். நான் பொதுமக்களுக்கு சொல்லுகிறேன், எங்க மிகப்பெரிய இந்த தேசத்தினுடைய பிரதமரை இந்தி விழுங்கிவிட்டது. மிகப்பெரிய இந்த தேசத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இந்தி விழுங்கிவிட்டது. ஆனால் எங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரை இந்தி விழுங்கவில்லை என்பதுதான் எங்கள் தலைவர் இன்றைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிற அதிசயம்.
நீ ஏன் என்னை வற்புறுத்துகிறாய்? கிடப்பதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில் வை என்றால் நாங்கள் மொழி பிரச்சனை பேசுகிறோம், நாங்கள் பிரிவினை பேசுகிறோம். அமித்ஷா சொல்லுகிறான், அவன் பெரிய தேசபக்தன், இந்தியாவின் விடுதலைக்காக விலாயலும்புகளால் வீர வரலாறு எழுதிய தலைவன் அமித்ஷா. காட்டி கொடுத்தவர்கள், வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் காலில் விழுந்தவர்கள், ஏகாதிபத்தியத்தை நத்தி பிழைத்தவர்கள். நீங்கள் இன்றைக்கு தேசபக்தர்களா? நாங்கள் தேசத்துக்கு விரோதமாக பேசி இருக்கிறோமா? ஏங்கி இருக்கிறோமா? ஒரு வரி நீ சொல்ல முடியுமா? நாங்கள் திராவிட நாடு கேட்டவர்கள், மறக்கவில்லை. பத்து லட்சம் மக்களை கொண்ட லக்சம்பர்க் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது சின்னம் சிறிய ஜப்பானும் சீர்கெட்ட பர்மாவும் ஒரு சிங்கப்பூரும் தனி நாடாக இருக்கும் பொழுது தக்கான பீடபூமிக்கு தெற்கே ஒன்பது சாம்ராஜ்யங்களை கட்டி வைத்த நாங்கள் ஏன் நாடு கேட்க கூடாது என்று நாடு கேட்டோம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று சொன்னவர்கள் தான் நாங்கள். இந்தியா சைனா யுத்தம், பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் விடுதலைக்காக பத்தாண்டு காலம் நைனிட்டால் சிறையில் தவம் இருந்த நேரு. இந்திய விடுதலைக்கு பாடுபட்ட காங்கிரசுக்கு ஆனந்த பவனம் என்ற அழகிய பவனத்தை தாரை வார்த்து கொடுத்த தங்க மகன் நேரு. உலகத்தில் யுத்தம் கூடாது என்று போதி மரத்து புத்தரை போல சத்தம் போட்ட நேரு. அண்ணா வேலூர் சிறையில் இருக்கிறார். இந்தியா சைனா யுத்தம், நேரு பேசுகிறார். சைனா நம்மை கபலீகரம் செய்ய துடிக்கிறது. சைனாவினுடைய தாக்குதலை எதிர்கொள்ள நாம் தயாராக வேண்டும். தெற்கு திசையில் ஒரு குரல் திராவிட நாடு என்று கேட்கிறார்கள். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணா. அறிஞர் அண்ணாவிடம் கேட்டுக்கொள்கிறேன், அண்ணா பிளீஸ் ரீகன்சிடர், உங்கள் கோரிக்கையை நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது மிகப்பெரிய ஜனநாயக பண்பாளர் அண்ணா வேலூர் வெஞ்சிறையில் இருந்து வெளியே வந்த பொழுது, தம்பி நாம் யாரிடத்தில் நாடு கேட்பது? திராவிட நாடு கேட்டு இரத்த கையெழுத்து போட்டு இந்த கட்சியில் உறுப்பினராக தொண்டரை எப்படி கன்வின்ஸ் செய்வது என்று அண்ணாவுக்கு புரியவில்லை. அண்ணாவின் தமிழ் ஒத்துழைத்தது. அண்ணா சொன்னார், தம்பி வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும், தம்பி சுவர் இருந்தால் தான் சித்திரம் தீட்ட முடியும், தம்பி மலர் இருந்தால் தான் மணத்தை நுகர முடியும், தம்பி நாடு இருந்தால் தான் பிரிவினை கேட்க முடியும். யாரிடத்தில் பிரிவினை கேட்பது தம்பி? நேருவிடத்திலா சீனாவிடத்திலா? ஆகவே திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன். கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னும் இருக்கின்றன என்றார் அண்ணா. எங்களுடைய உயிர் கொள்கை திராவிட நாட்டு கொள்கையை உன்னுடைய தேசத்திற்காக விட்டு தந்தவர்கள் நாங்கள், எங்களை நீ தேச விரோதி என்று சித்தரிக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம், இந்தியாவினுடைய கஜானா காலியாகிறது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தே நாளில் சிந்தித்து சந்தித்து பகை முடித்த அன்னை இந்திரா கேட்டார், நான் கையறு நிலையில் நிற்கிறேன், கை விசைந்து நிற்கிறேன், கையில் நிதி இல்லை, எப்படி பாகிஸ்தானை எதிர்கொள்வது, எனக்கு மாநிலங்கள் நிதி உதவி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது அன்னை தமிழ்நாட்டில் அன்னைக்கு ஆறு கோடி ரூபாயை யுத்த நிதியாக வழங்கிய தலைவர் இந்தியாவில் முதல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கலைஞர்.
இப்ப எங்களை தேச விரோதியா சித்தரிக்கணும்னு பாக்குறான். இப்ப அவங்க அஜெண்டா அதுதான். இன்னொரு தேசபக்தன் எடப்பாடி பழனிசாமி, வீரபாண்டிய கட்டபொம்மனின் பேரன் அவன். அவன் சொல்கிறான், திமுக தான் எனக்கு முதல் எதிரி என்று. திமுகவுக்கு எதிரியாக இருப்பதற்கும் சில தகுதிகள் வேண்டும். உனக்கு இருக்கா? நான் காலையில விடியற்காலை என்னுடைய கிராமத்திலிருந்து ரெண்டு மணிக்கு கிளம்பி திருநெல்வேலிக்கு வந்து வந்தே பாரத் ட்ரெயின் பிடித்து நான் தலைநகர் சென்னைக்கு மத்தியானம் ரெண்டரைக்கு வந்து சேர்ந்தேன். எனக்கு முன்பின் பழக்கம் இல்லை. என் பக்கத்தில் ஒருவன் உட்கார்ந்தான். என்னை அடையாளம் கண்டு கொண்டான். நீங்கள் தானே நாஞ்சில் சம்பத் என்று கேட்டான். ஆமன்றேன். கோவில்பட்டி வந்தவுடனே எனக்கு ஒரு பழச்சாறு வாங்கி தந்தான். மதுரை வந்தவுடனே ஒரு இனிப்பு போலி வாங்கி தந்தான். விருத்தாசலம் வந்தவுடனே ஒரு வடை வாங்கி தந்தான். மேல்மருவத்தூர் வந்தவுடனே ஒரு குளிர்பானம் வாங்கி தந்தான். நான் வேண்டாம் என்று சொல்லியும் அவன் கேட்கவில்லை. என்னை வற்புறுத்தினான். நானும் சாப்பிட்டு விட்டேன். உங்கள் தொலைபேசி எண்ணை தர முடியுமா என்று கேட்டான். கொடுத்து விட்டேன். நான் இந்த கூட்டத்திற்கு என்னுடைய மருமகன் அஜய் வேலு என்னை அழைத்து வருகிற வரை இதுவரைக்கும் பத்து தடவை பேசிவிட்டான். ஒரு ரயில் பயணத்தில் எனக்கு ஒரு நண்பன் கிடைத்து விட்டான். நண்பனாக வேண்டுமானால் யாரும் இருக்கலாம், எதிரியாக இருப்பதற்கு சில யோக்கியதைகள் வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு அது இருக்கிறதா? எதிரியாக இருப்பதற்கு யோக்கியதை இருக்கா உனக்கு? நீ ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பற்றி பேசுறியே, உனக்கு விவரம் இருக்கா? அதை நான் கற்றுக்கொள்வதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் அண்ணன் விடுதலை ராஜ் என்ற செய்தி இருக்குன்னு சொன்னனே, இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அல்ல, அதுக்கு குமரேசன் கமிட்டின்னு பேரு. குமரேசன் என்பவர் சொன்னது பத்து சதவீதம் கொடு என்று. நீ ரெண்டரை ஏண்டா குறைச்ச? ரெண்டரையை ஏன் குறைத்தாய்? அரசு பள்ளி மாணவர்கள் பத்து சதவீதம் பேர்கள் இன்றைக்கு எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றார்கள். அந்த எண்ணிக்கை குறைத்தது நீதானே. இப்ப ஒரு அமித்ஷாவுக்கு அருமை நண்பர் ஆகிவிட்டார். அதிமுக கூட்டணி இல்லை என்றான். சசிகலாவின் காலில் ஊர்ந்து விழுந்தான். இப்பொழுது அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறான். விழுந்து விட்டு சொல்லுகிறான், அந்த காலை விட இந்த கால் நல்லது என்கிறான். அதிமுக தொண்டன் கேட்கிறான், நக்குவதற்கா என்று கேட்கிறான். அதிமுக தொண்டனை கேட்கிறான், அந்த கால் இந்த கால் என்று சொல்லுகிறாயே, டே நாயே, சொந்த காலில் எப்பொழுது நிற்பாய் என்று அவன் கேட்கிறான். இப்படியாடா ஒரு கட்சி அடகு வைப்பனி? எங்களுக்கு ஆட்சிக்கு ஆபத்துங்கன்னு மிரட்டுறான். இங்க ஒரு ஆளுநர் இருக்கான், ஆர் என் ரவி. ஆளுநர் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. இந்த அரசாங்கத்தை கண்காணிப்பதற்கு உங்களுக்கு இருக்கிற உரிமையை நாஞ்சில் சம்பத் மறுக்கவில்லை. நீங்கள் எங்களை கேள்வி கேட்க முடியும், அதை நாஞ்சில் சம்பத் நிராகரிக்கவில்லை. ஆனால் சாதியிலே, சாத்திர சந்தடியிலே, கோத்திர சண்டையிலே அபிமானித்தலைகின்ற உலகீர் இது அழகலவே என்று வாடி வருந்திய எங்கள் வள்ளலாரை நீ சனாதன சிமிழுக்குள் அடைக்கிறாய். தாழ கிடப்பாரை தலை தூக்குவதே தர்மம் என்று ஆதிக்க உரியின் கன்னத்தில் அறைந்து எங்களுக்கு தலைப்பாகை கட்ட உரிமை வாங்கி தந்த வைகுண்டரை நீ சனாதன சிமிழுக்குள் அடைக்கிறாய். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மண் செழிக்க மழிவது போல மனித மனம் செழிக்க பாடிய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையால் என்று பாடிய எங்கள் திருவள்ளுவரை நீ சனாதனவாதியாக சித்தரித்து அவருடைய சிலைக்கு நீ காவி வேட்டி கட்டுகிறாய். நான் ஆளுநரை கேட்கிறேன், எங்கே கற்றாய் இந்த பாடம்? நீ அரசாங்கத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும். நாங்கள் எழுதி தருவதைத்தான் நீ வாசிக்க வேண்டும். நீ விரும்பியது போல பேச முடியாது. ஆளுநருக்கு சொல்லுகிறேன், போடுகிற சோற்றை தின்றுவிட்டு உறங்கு. நீ ஒரு போட்டி முதலமைச்சராக போடுகிற நாடகம் எடுபடாது. நீ நடத்தலாம் என்று பார்க்கிறாய். இன்றைக்குத்தான் உச்ச நீதிமன்றத்தின் கதவை எங்கள் அண்ணன் ஸ்டாலின் தட்டினான். நான் பத்து மசோதா நிறைவேற்றி தந்திருக்கிறேன், கையெழுத்திடவில்லை. அதில் ஒரு முக்கியமான மசோதா சித்த மருத்துவ பல்கலைக்கழகம். எந்த மருத்துவத்திற்கும் நாஞ்சில் சம்பத் எதிரானவன் இல்லை. ஆனால் சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவம், கொரோனா என்கிற கொள்ளை நோய் நம்முடைய உயிரை காம்பு கேட்ட காலகட்டத்தில் இந்த நாட்டில் எம்பிபிஎஸ் எம்டி படித்த டாக்டர் பரிந்துரைக்கவில்லை. சித்த வைத்தியர்கள் சொன்னார்கள், கபசுர குடிநீர் குடியுங்கள், ஓடிப்போகும் கொரோனா. வீதிதோறும் அன்றைக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இயல்பான மருத்துவம், பக்கவிளைவில்லாத மருத்துவம். பதினெட்டு சித்தர்கள் இருந்த நாடு எங்கள் நாடு. இதற்கு ஒரு பல்கலைக்கழகம் தா என்று முதலமைச்சர் கேட்கிறார். தரல, கையெழுத்து போட மாட்டேங்கிறான். காலவரையறை அவனுக்கு இல்லை. அவன் எவ்வளவு நாள் வேணாலும் வச்சுக்கிடுவான். நேற்று முன்தினம் நெகமம் பொதுக்கூட்டத்தில் நான் பேசுகிற பொழுது அந்த மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பெரியார் சுய மரியாதை சமதர்மம் என்று பேரறிஞர் ராஜதுரை எழுதிய புத்தகத்தை எனக்கு பரிசாக வழங்கினார். ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன். ஆனால் அந்த புத்தகம் கிடைத்தவுடனே புதையல் கிடைத்த பூரிப்பு. அன்றைக்கு இரவெல்லாம் படித்தேன், நேற்று படித்தேன். இந்த மேடைக்கு வருவதற்கு முன்னால் அந்த புத்தகத்தை வாசித்து முடித்து விட்டேன். ஒரு பத்து பக்கம் இல்லைன்னா நாலு பக்கம் ஒரு மசோதா. அதை வாசித்து முடிப்பதற்கு இவன் ஆறு மாதத்தால் டைம் எடுக்கிறான். இப்படி ஒரு கவர்னரா? எத்தனை நாளைக்குத்தானே இந்த மண் அவரை சுமப்பது? இந்த தேவையற்ற காரியங்களை திட்டமிட்டு செய்கிறார். அவருக்கு இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் துணை புரிகிறார். மிகுந்த கவலையோடு சொல்லுகிறேன், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மீது ஒரு ஆக்கிரமிப்பை நிகழ்த்துகிறார்கள். இதான் அன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற செய்தி. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மீது ஒரு அத்துமீறல் செய்வதற்கு எத்தனிக்கிறார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர் கூட்டத்தை எங்கள் முதலமைச்சர் கூட்டியதற்கு பிறகு குளிர் பள்ளி கொண்டு கிடக்கின்ற ஊட்டியில் துணைவேந்தர்கள் கூட்டம் என்று அறிவிக்கிறார் ஆளுநர். ஒரு டிஃபாக்டோ சிஎம் ஆக நாடகம் நடத்துகிறார். இந்த நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நரேந்திர மோடி உடனடியாக விழிக்க வேண்டும். அவர் ஊர் சுற்றுகிறார். இன்றைக்கு எந்த ஊரில் இருக்கிறார் யாருக்கும் தெரியவில்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டேன். நாடாளும் பிரதமர் உலகெல்லாம் சுற்றுகிறார். அவருடைய பிளைட் டிக்கெட்டுக்கு மட்டும் எவ்வளவுன்னு கேட்டேன். அவருக்கு பிளைட் டிக்கெட்டுக்கு மட்டும் முப்பத்தெட்டு கோடி ரூபாய் இருக்கு. முப்பத்தெட்டு கோடி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காரு. அவருக்கு கூட போகுது பாருங்க, படை பரிவாரம் சுரி சிரங்கு, அதுக்கெல்லாம் ஆகிற செலவு தனி. முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு பிளைட் டிக்கெட் போட்டிருக்கார் பிரைம் மினிஸ்டர். ஏழை நாடு என்னங்க இது? அவருக்கு பிரைவேட் செக்ரட்டரி அவர்கிட்ட கேட்கிறார், பிரதமர் பிரைவேட் செக்ரட்டரி கேட்கிறார், நம்ம எல்லா நாட்டுக்கும் போயிட்டோம்ல, இனி ஏதாவது நாடு இருக்கான்னு கேட்கிறார். பிரைவேட் செக்ரட்டரி சொல்லுகிறார், சுடுகாடு இருக்கிறது.
போகலாமான்னு கேட்கிறார். நான் பிரதமருக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபியினுடைய தலைமையை மாற்றியதால் தமிழ்நாட்டில் பிஜேபி வளரும், வளராது. எங்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு. தண்ணீரில் தான் தாமரை வளரும், இங்கே தண்ணீர் இல்லை. தாமரைக்கு ஒரு குணம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? அது தண்ணீரில் தான் வளரும். வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனை இது உயர்வென்னு வான்புகழ் வள்ளுவன் கவிதை எழுதுவதற்கே காரணமாக இருந்தது தாமரை தான். ஆனால் அந்த தாமரைக்கு ஒரு குணம் உண்டு. தாமரை இலை தண்ணீரில் தானே தாமரை வளர்கிறது, அதை தண்ணீர் தானே தாங்குகிறது. ஒரு கையகலம் தண்ணீர் மொண்டு தாமரை இலையின் மீது விட்டு பாருங்கள், அந்த தண்ணீரை தாமரை இலை நிராகரித்து விடும். தன்னை தாங்குகிறவனையே தாங்காத தாமரையை தமிழர்கள் தாங்குவார்கள் என்று எந்த அடிப்படையில் எதிர்பார்க்கிறீர்கள்? நீ செய்த துரோகத்தை நான் பட்டியல் எடுக்க எனக்கு நேரம் இல்லை, அவ்வளவு துரோகம் பண்ணியிருக்க நீ. இன்னைக்கு இந்தியாவினுடைய கட்டுமானமே தகர்ந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீர்ல இன்னைக்கு இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அமைதி நிலவியதா? நீ தொகுதி மறுசீரமைப்பு வரையறை என்கிற பெயரால் முப்பது ஆண்டுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்கிறார் எங்கள் முதல்வர். நீ அதை நடைமுறைப்படுத்த துடிக்கிறாய். தாண்டி குதிக்கிற தமிழ்நாட்டினுடைய தாடகை ஒருத்தி அமித்ஷாவும் பிரதமரும் அப்படி தொகுதி வரையறை செய்ய வேண்டும் என்று தேதி நிர்ணயிப்பதற்கு முன்னாலே ஸ்டாலின் ஏன் கூப்பாடு போடுகிறார் என்று சாப்பாட்டு கலைகிற சனியன்கள் கேட்கிறது. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், எண்ணூத்தி எண்பத்தி எட்டு பேர் அமரக்கூடிய நாடாளுமன்ற கட்டிடத்தை எதற்கு கட்டினாய் நீ? எதற்கு கட்டினாய் சொல்? ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் உட்கார்கிற பாராளுமன்றம் வனப்பாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, வசீகரமாக இருக்கிறது. நான் அமெரிக்கா போய்விட்டேன், பிரான்ஸ் போய்விட்டேன், கனடா போய்விட்டேன், ஆஸ்திரேலியா போய்விட்டேன், துபாய் போய்விட்டேன், அபுதாபி போய்விட்டேன், ஷீசல்ஸ் போய்விட்டேன், சிங்கப்பூர் போய்விட்டேன், என் பெருமைக்குருளை பஹ்ரைன் போய்விட்டேன். இத்தனை நாடுகளுக்கும் போய் வந்த நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், உலகத்தில் எல்லா நாடுகளின் பாராளுமன்ற கட்டிடத்தை ஒரு பார்வையாளனாக பார்த்திருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற பாராளுமன்ற கட்டிடத்தை போல வனப்பும் வலிமையும் வாய்ப்பும் உள்ள பாராளுமன்ற கட்டிடம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. அந்த கட்டிடம் இருக்கிற பொழுதே இன்னொரு கட்டிடம் ஏண்டா கட்டினீங்க? அதுக்கு காரணத்தை சொல்லு. தொகுதி வரையறை செய்து முப்பத்தொன்பது முப்பத்தொன்னாக்கு திட்டமிடுறான். இப்பொழுதே எங்கள் குரல் டெல்லியில கேட்கல. எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வானம் மதுரை கத்துகிறார்கள். கேட்டது மாதிரியே அவன் நினைக்கல. அண்ணா சொன்னார், he is one of the D M K that have invaded Delhi. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்க திமுக அனுப்புகிற படைக்கலனுக்கு பேர் தான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். இன்னைக்கு எங்க குரலை நீ மதிக்கலையே.
நாளை முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னானா இருபதாக இருக்கிற கேரளா பதிமூணாக இழைக்கும். நாற்பதாக இருக்கிற உத்தரப்பிரதேசம் எழுபத்தைந்தாக உயரும். நாற்பதாக இருக்கிற பீகார் அறுபத்தைந்தாகும். நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டால், எங்கள் எண்ணிக்கை சுருங்கி போனால் எங்கள் குரல் வெளியில் கேட்காது. நாம் இன்னும் ஒரு மணிப்பூராக மாறிவிடும். மணிப்பூரில் என்ன நடந்தது? மெகதியின ஆண்கள் நூ ஆயிரம் பேர் ஊர்வலமாக வருகிறான். ஊர்வலத்தின் முகப்பிலே இரண்டு கும்கி இன பெண்கள். இயற்கை நாட்டியம் செய்கிற மணிப்பூரில், மரகத பச்சை போர்த்தி இருக்கிற மணிப்பூரில் கும்கி இன மக்களை வேட்டையாட துடிக்கிற மெகதியின வாலிப தம்பிகள் ஆயிரம் பேர் ஊர்வலத்தின் முகப்பில் ரெண்டு கும்கி இனத்து பெண்களை பொட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக அழைத்து வருகிறார்கள். நாஞ்சில் சம்பத்தின் நாக்கு நடுங்குகிறது. நிர்வாணமாக அழைத்து வருகிறார்கள். கேவி கேவி அழுகிறார்கள். கண்ணகி பிறந்த மண்ணில், மாதவி பிறந்த மண்ணில், மணிமேகலை பிறந்த மண்ணில் என் பெருமைக்குரியவர்கள் இரண்டு பெண்களை பட்ட பகலில் நிர்வாணமாக அழைத்து வந்து ஊர்வலம் முடிந்ததற்கு பிறகு காட்டுக்குள் அந்த இரண்டு பெண்களையும் அழைத்து சென்று திரும்ப திரும்ப வன்புணர்வு செய்தார்கள். அந்த இருவரில் ஒருத்திக்கு வயது நாற்பது. இந்தியா பாகிஸ்தான் கார்கில் போரில் அடல் பிஹாரி வாஜ்பாயின் காலத்தில் இந்தியாவினுடைய மானம் காக்க மைனஸ் ஆறு டிகிரி குளிரில் இமயமலையின் உச்சியிலே நாட்டின் மானம் காக்க போராடிய ராணுவ வீரனுடைய மனைவி அவள். நான் இங்கே வருகை தந்திருக்கிற என் தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு கண்கள் இருந்தால், உங்கள் கண்களில் கவலை இருந்தால், அடுத்தவன் படுகிற துன்பம் கண்டு ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கிற கண்களாக உங்கள் கண்கள் இருக்குமானால், உங்களுக்கு இதயம் இருந்தால், உங்கள் இதயத்தில் இரக்கம் இருந்தால், உங்கள் இதயத்தில் ஈரம் இருந்தால், உங்களுக்கு மனம் இருந்தால், உங்களுடைய மனதிலே மனிதாபிமானம் பள்ளி கொண்டு கிடக்குமானால், மனசாட்சி இருக்குமானால், உங்கள் மனதிலே மானிடம் குடியிருக்குமானால், மனிதம் இருக்குமானால், nanjilsambath கேட்கிறேன், இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மணிப்பூரில் ரெண்டு பெண்களை இப்படி பட்ட பகலில் சித்திரவதை செய்தார்களே, இந்த நிலைமைக்கு நாளைக்கு தமிழ்நாடும் ஆளாகும். அதனால் தான் எங்கள் முதல்வர் முன்கூட்டியே சொல்லுகிறார், தொகுதி வரையறையை முப்பது ஆண்டுக்கு ஒத்திவை என்று சொல்லுகிறார் என்றால், இந்த மண்ணை நேசித்து, உங்களை நேசித்து. ஆகவே எல்லா வகையிலும் நம்மை அழுத்த துடிக்கிற இந்த ஆக்டோபஸ் கரங்களை வருகிற காலத்தில் வெட்டி சாய்ப்பதற்கு அண்ணன் பிறந்த நாள் விழாவை தொடர்ந்து நடத்துவோம். வைரமுத்து என்கிற மிகப்பெரிய கவிஞன், அவன் ஒரு கவிதை எழுதினான். கவிதைக்கு சொல்லதிகாரம் என்று பெயர். ரெண்டு கண்ணி எழுதிவிட்டு மூன்றாவது கண்ணியில் முடிப்பான். எல்லோரும் கேட்ட வார்த்தைகள் என்று சொல்லுவான். கவிதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தழுவு முத்தமிடு கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை. ஆறாரோ சனியனே தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உருப்போடு உருப்பட மாட்டாய் வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தை. பாலாறு தேனாறு பொதுமக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பெரியோர்களே தாய்மார்களே ஒலிபெருக்கி அதிகம் கேட்ட வார்த்தைகள். உனக்கு எப்போது கல்யாணம் விலை மாது அதிகம் கேட்ட வார்த்தைகள். இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். மறக்காமல் கடிதம் போடு ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். எல்லோரும் எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள், நேற்றே வந்திருக்க கூடாதா? கடன் கேட்போர் அதிகம் கேட்கிற வார்த்தைகள். இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி, மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். கவிப்பேரரசு வைரமுத்து கவிதையை முடித்து விடுகிறார். நான் சேகர் பாபு விடுதலை ராஜேந்திரன் முன்னிலையில் கவிதையை தொடர்கிறேன். இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தைகள் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்பதை அதிகம் கேட்கிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு வலிமை சேருங்கள் என்று கேட்டு இதுகாரும் காத்திருந்து எளியவன் பேச்சை கேட்ட உங்கள் கால் மலரில் என் கண்மலரை வைத்து வணங்கி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.